வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. தேடினாலும் கிடைக்காத அந்த சொர்க்கம், சொத்து அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் தேடிட்டே இருப்போம். எனக்கு எப்போ சார் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்னு தேடும்போது ஒரு நிலையற்ற தன்மையை நிறைய பார்த்துருவோம். நம்மக்கிட்ட 10 ரூபா இருக்கும், ஆனால் லட்ச ரூபாய் எதிர்பார்ப்போம். லட்ச ரூபா வந்த உடனே அடுத்து 10 லட்சம் ஆக முடியும், 1 கோடி ஆக முடியுமான்னு எதிர்பார்ப்போம். ஸோ இந்த எதிர்பார்ப்புகள் தான் நிறைய போயிட்டே இருக்கும். இந்த எதிர்பார்ப்பினால் ஏமாற்றங்கள் வரும். இது ரிஷபராசிக்கு நிறைய பழகி போன விஷயமா இருக்கு. ஆனால் இந்த வாரத்திலே சூரியன் 12ஆம் இடம் அப்படிங்கிற மேஷராசிலேருந்து உங்கள் ராசிக்குள்ள நுழைய போறார். நார்மலாக அந்த மாதிரி உள்ள வந்து சூரியனுடைய தன்மையில பார்க்கும்போது மனசுல இருக்கக்கூடிய ப்ரெஷரை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி விடுவார். நான் அப்படிங்கிற அகங்காரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஏற்றி விடுவார். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி உங்களை சிந்தனை பண்ண வைப்பார். இது முதல்ல நல்லதா கெட்டதான்னு யோசிச்சிங்கன்னா நல்லதுன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு தற்சோதனைன்னு ஒன்று வேணும் இல்லைங்களா? இந்த தற்சோதனைக்கு வழி வந்தாச்சு. அதுக்கு முத நாளே 14ஆம் தேதி குருவும் பெயர்ந்து போயிடுவார். உங்கள் ராசிக்குள்ளே இருந்துட்டு நகர்ந்துட்டார். அதாவது வாத்தியார் ஸ்கூலில் பார்த்துருப்போம், கிளாஸ் ரூமில் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அமைதியாக உட்காந்துருப்போம். அவர் நகர்ந்த உடனே கிளாஸ் ரூமில் எப்படி இருக்கும்னு தெரியும் இல்லையா? அப்படி குரு பெயர்ந்து மிதுன ராசிக்குள்ளே போக போகிறார். 2ஆம் இடம் தனகாரகன் அப்படிங்கிற இடம். உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட வீடு, புதனுடைய சாரம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது உண்மை. அப்போ குடும்பத்தில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார். தொழில் அப்படிங்கிற 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ பொருளாதார வசதிக்கு வழிகோலுக்கு வழி வந்துடுது. நிறைய பேர் வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். சிலருக்கு டியூ ஃபார் இன்சென்டிவ் அந்த இதெல்லாம் வரல சார், சம்பள உயர்வே வரலை, அரியரே போடலை சார் அப்படின்லாம் சொன்னீங்க. இப்போ அந்த காசெல்லாம் ரிலீவ் ஆகி வரத்துக்கு இருக்குது. ஒரு சிலவர்கள் இந்த சொத்துக்களை எல்லாம் பரிமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் ஒரு நல்ல நிகழ்வுகளெல்லாம் அழகாக இந்த வாரத்தில் ஏற்படுத்தி தரப்போகிறார். அப்போது உங்களுக்கு நல்ல சூழ்நிலை இருக்கா சார்? ஆமாம், அமைதியாக இருங்க, நல்லது நடக்க போகுது அப்படின்னு வந்தாச்சு. சந்திரன் இந்த வாரத்தில் அப்படி டிராவல் பண்ணுற எல்லா நாட்களுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக அமைகிறது. ஸோ அப்போ உங்களுக்கு சுகம் அப்படிங்கிறது பெருநீலாக அழகாக இந்த வாரத்தில் உயர்ந்துகிட்டே இருக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்று அவசியம் பிள்ளையார போய் ஒரு தேங்காய் உடைச்சி ஒரு அருகம்புல் கட்டை வாங்கி கொடுத்துட்டு நைவேத்தியத்தை கொடுத்துட்டு வாங்க சார், உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த பரிகாரம் உங்களுடைய தடைகளை கடைந்து உங்கள் வாழ்க்கையில் புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எளிமையான பரிகாரம்.
கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் கொஞ்சம் அவசியம் ஒரு பங்கானு கொடுங்க. கடன் வாங்கி எவனா ஏமாத்திட்டு போயிருக்காங்கன்னா அவங்ககிட்டயும் சொல்லுங்க, ஏதாவது ஒரு பங்கான எனக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கொடுங்கப்பா அப்படின்னு கேளுங்க. இப்படி செய்தால் 48 நாட்களிலே இந்த கடன் ஒழியும்னு நமக்கு சாஸ்திரங்கள்ல இருக்கு. அப்போ கடன் ஒழியறதுக்கு ஒரு நல்ல வழி இருக்கா? அதனால் இதையும் யூஸ் பண்ணிக்கலாமா? இப்படி இந்த வாரத்திலே நல்ல விஷயங்களை யூஸ் பண்ணும்போது குளித்தலையில கடம்பவனேஸ்வரர் கோயில்னு இருக்கு. அந்த கோயிலில் சென்று வழிபடுபவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு ரிஷபராசிக்கு இருக்கும். அப்படி நீங்க போய் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு உங்களால் சக்திக்கு ஏற்ற மாதிரி நல்லெண்ணெயை வாங்கி கொடுத்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன்.